ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா ப்ராடக்ட்டு, அது எல்லாமே இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு 1/2 லிட்டர் ஆயில் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 3 த்ரெட்டு, சின்னதாக ஒரு கட்ரு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் 3 பாபின்னு, ஒரு கேஸ் பட்டி. எஃப்ஐ மிஷினுக்கு அந்த கேஸ் பட்டி வீணாக போயிடுச்சு. சரி அதையும் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன். இது எல்லாமே சேர்த்து 220 ரூபா வந்துச்சு. ஒரு கஸ்டமர் வந்து திருப்பதி போகிறாங்க, அதனால வந்து எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ப்ளவுஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. மொத்தம் 6 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதால ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கா, ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை அடுத்தடுத்த ப்ளவுஸில் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சரி ஓகேம்மான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ப்ளவுஸை மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க. சரி நம்ம அது கொடுத்த கையோட நம்ம இதையும் கட் பண்ணி வச்சுட்டோம்னா அளவு எல்லாமே கரெக்டாக டக்குன்னு ஞாபகம் இருக்கும், உடனே தச்சு வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மற்ற 5 ப்ளவுஸையும் நான் நேற்று நைட்டே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு, இன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு மாதிரியாகவே இருந்துச்சா, உட்காந்தே இருந்தேன் ஒரு 2 மணி நேரம் கிட்ட. அப்படியே சும்மாவே சேரில் உட்காந்துருந்தேன். சரி 11 மணி ஆகிட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வந்து நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணிக்கிட்ட தான் நான் வந்து ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த 5 ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு எந்த ப்ளவுஸை தைக்கலாம் அப்படின்ட்டு தேடிட்டு, சரி அந்த ப்ளூ கலருக்கு தான் டக்குன்னு நூல் கண்டும் கிடச்சிச்சு. சரி ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துட்டேன். நைட்டே பார்த்தீங்கன்னா பட்டிக்கு எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கட் பண்ணி வைக்க மறந்துட்டேன். சரி அதை வந்து இப்போ கட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணேன். இப்போ இதில் என்ன ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உட்காந்துட்டே இந்த மாதிரி எப்போதுமே நான் உட்காந்துட்டுலாம் கட் பண்ண மாட்டேன், நின்றுட்டு தான் கட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து உட்காந்துட்டே இந்த மாதிரி கட் பண்ணதால் என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப ஒரு 2 ப்ளவுஸ் தைச்சி முடிக்க கட்டியுமே 3வது ப்ளவுஸ் தைக்கங்காட்டியுமே என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஷோல்டர்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ அதுக்கப்புறம் எதனால் வலிக்குது திடீர்னு 2 ப்ளவுஸ் தைக்க கட்டியுமா வலிக்குது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம வந்து உட்காந்துட்டே கட் பண்ணதால தான் அந்த மாதிரி வலிக்குது அப்படிங்கிறது. எப்போதுமே நின்றுட்டு கட் பண்ணுறதால தெரியல, இன்றைக்கி கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி அந்த கணக்கு இதெல்லாம் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டா புக் இருக்குது பார்த்தீங்களா, காட்டா புக் ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து நான் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அந்த வாங்குறதா இருந்தாலும் சரி, கொடுக்குறதா இருந்தாலும் சரி, அதுலேயே நம்ம அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம மறந்துட்டோன்னா கூட அது 5 ரூபாயா இருந்தாலும் மிச்சம் இருக்குது அப்படிங்கிறத காட்டும். ஸோ அதனால எனக்கு அதுவே வந்து கொஞ்சம் பழகிட்டு, அதனால நான் அதில் தான் நான் வந்து எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பேன். அன்னன்னைக்கு அப்டேட் பண்ணுறது, திரும்ப அவங்க பேர் நான் டைப் பண்ணேன் அப்படின்னாலே அவங்களுக்கு நான் எவ்வளோ கொடுக்கணும், இல்லை அவங்க எனக்கு எவ்வளோ கொடுக்கணும், நான் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க, மிச்சம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் எல்லாமே அதிலே வந்துடும். ஸோ அதனால் அதில் மெயின்டைன் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் நம்ம ஃபோட்டோவும் அப்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு 5 ப்ளவுஸ் அவங்களுக்கு தைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கஸ்டமருக்கு, அந்த 5 ப்ளவுஸை ஃபோட்டோ எடுத்து ஸோ இதுக்கு நான் எனக்கு எவ்வளோ ரேட்டோ அந்த ரேட்டையும் போட்டு வச்சிடலாம். திடீர்னு கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் வந்து இல்லை நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் சொன்னாங்க, நான் 4 ப்ளவுஸ் தான் கொடுத்தேன் அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்கிறாங்கன்னா கூட டக்குன்னு அந்த ஃபோட்டோ எடுத்து நம்ம வந்து காட்டலாம். ஸோ அந்த மாதிரி அப்டேட்டும் அதில் இருக்கும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம காலப்போக்கில் மறந்துட்டோம்னா கூட அதில் ஃபோட்டோவில் பார்க்கும்போது டக்குன்னு ஞாபகம் வந்துடும். அந்த ப்ளவுஸை பார்க்கும்போது அவங்களுக்கும் ஞாபகம் வந்து கஸ்டமர் வந்து கரெக்டாக காசு கொடுக்கறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. புக்கை விட எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மொபைல் தொலைஞ்சி போயிட்டு இல்லைன்னா மொபைலில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிட்டு அப்படின்னா அது சுத்தமாக போயிடும். இருந்தாலுமே ரொம்ப மோஸ்ட்லி வந்து காசு உடனே உடனே கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. யாராச்சும் ஒரு 10 கஸ்டமரில் ஒரு 3 கஸ்டமர் கொடுக்காம இருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மோஸ்ட்லி மைண்டில் இருக்கும். சரி இவங்க கொடுக்கல அவங்க கொடுக்கல அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கும். அதனால் நான் இதில் மெயின்டைன் பண்ணுறேன். ஒருவேளை வந்து உங்களுக்கு எல்லாருமே நிறைய பேர் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, அது வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு இதில் நீங்கள் அப்லோட்லாம் இதில் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து நோட்லேயே எழுதிக்கிறது நல்லதாக இருக்கும். நீங்களாம் எப்படி கணக்கு மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சு என்னால் வந்து ஸ்டிச் பண்ண எனக்கு தோண மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் சாப்பாடுமே ஒரு முக்கியமான காரணம். இது எதனால் சொல்கிறேன்னா, இது வந்து நான் ஆல்ரெடி ஒரு 2-3 தடவை இல்லை அதிகமாக இதை வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் மட்டும்தான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் சாப்பாடு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்பவே வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி காலையிலேயே சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, தூக்கம் தூக்கமாக வர்ற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே வராது. ஸோ காலையிலேயே நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா அரை வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பாடி சுறுசுறுப்பாக இருக்கும். ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் சோம்பேறி ஆகிடும், உடனே படுத்து தூங்கணும்னு தோணும், தைக்கணும்னே தோணாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி யாராச்சும் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு ப்ளவுஸை வந்து நான் நாள் பூரா தைக்கிறேன், எனக்கு வந்து சீக்கிரமாக ஸ்பீடே வரமாட்டேங்குது அந்த மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்பீடு வரும். கொஞ்சம் கொஞ்சம் தைக்கிறது, அதுக்கப்புறம் தைக்காமல் இருக்கிறது அந்த மாதிரிலாம் இருந்தால் வராது. அதேமாரி ஆர்டரும் நிறைய நீங்கள் எடுக்கணும். உங்களால் முடியாத அளவுக்கு இப்போது நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைப்பீங்க அப்படின்னா ஒரு நாளில் 2 ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி ஆர்டர் எடுக்கணும். அப்போ தான் வந்து கஸ்டமர் கேட்குறாங்க அவசரம் அவசரம்னு தைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதை தைச்சி கொடுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து தைச்சி கொடுப்பீங்க. அப்போ வந்து என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நான் இப்போ வந்து பேசிக்கிட்டு நான் வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ அடுத்த ப்ளவுஸ் வந்து எடுத்துட்டேன். இப்போ Black colour blouse. இந்த 5 ப்ளவுஸும் இப்போ நான் இன்றைக்கி அவங்களுக்கு கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நாளைக்கு உள்ளதுக்கு தேவையானது எல்லாமே நான் வந்து நைட்டு கட் பண்ணி வைக்கணும்.
இப்போவே பார்த்தீங்கன்னா மணி வந்து எப்படி நான் ஒரு 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் மணி 12:30 ஆயிருக்கும். அரை மணி நேரம் ஒரு ப்ளவுஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், 12:30 மணி ஆயிருக்கும். இன்னொரு விஷயம் நான் அடிக்கடி சொல்கிற விஷயந்தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நீங்கள் வந்து தைக்க கற்றுக்கணும். ஒரு விஷயம்னா ப்ளவுஸ்னால் ப்ளவுஸ் மட்டும் தான் தைப்பேன் அப்படின்ட்டு இல்லாமல், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்னலாம் உங்களோட அறிவுக்கு நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்கலாமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரே விஷயத்த பண்ணிட்டு இல்லாமல் அடுத்தடுத்த விஷயம் நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கும்போது இன்னுமே வந்து கஸ்டமர் சைட்லேருந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் வரும். ஸோ அப்போ வந்து நம்மளோட பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகும். ஸோ ஒரே விஷயத்தையே பண்ணிட்டு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸாக அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம வந்து நம்மளையே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அது வந்து நீங்கள் எப்போதுமே சரி, இப்போ நிறைய யூடியூப் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கட்டிங் இருக்குது, ஸ்டிச்சிங் இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு புது மாடல் நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா அதை வந்து எடுத்த உடனே ஒரு தடவை பார்த்துட்டு அப்படியே டக்குன்னு ஸ்டார்ட், எப்படி சொல்கிறது, ஒரு தடவை அந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே கட் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு 2-3 தடவை பார்த்து அந்த வீடியோ வந்து அப்சர்வ் பண்ணணும். என்ன பண்ணுறாங்க, எதனால் இப்படி பண்ணுறாங்க, இது எதனால் இப்படி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி யோசித்து நீங்களாக ஒரு முடிவுக்கு வருவீங்க. இது இதான் இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அதுக்கப்புறம் தோண ஆரம்பிச்சிடும். கண்டுபிடிச்சிருவீங்க என்ன என்ன அதில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிப்பீங்க ஒரு 2-3 தடவை பார்த்த பிறகு. ஸோ அந்த மாதிரி பார்த்த பிறகு கண்டுபிடிச்ச பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் எந்த கிளாத்தில் நீங்கள் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். இதுலேயும் இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வீடியோவில் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, எக்ஸாம்பிளுக்கு அவங்க வந்து ஒரு 36 இன்ச் ப்ளவுஸ்க்கு வந்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே வந்து நீங்கள் ஒரு 38 ப்ளவுஸ்க்கு நீங்கள் ஸ்டிச் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இதை எப்படி மாற்றி வைக்கணும், அதை அதில் என்ன வச்சுருக்காங்களோ அப்படியே தூக்கி வைக்கக்கூடாதுல்ல. ஸோ இவங்களோட சைஸுக்கும் எப்படி மாற்றி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் பண்ணிட்டு வந்தாலே வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும், இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிரும். ஸோ ஸ்டார்டிங் மட்டும் தான் கஷ்டமாக இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து கரெக்டாக இதுக்கு இவ்வளோ தான் வைக்கணும், அதுக்கு அவ்வளோ தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்துடும். அதேமாதிரி புதுசு புதுசாக நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்களுக்கு கஸ்டமர்ஸுமே நிறைய பேர் வருவாங்க. மோஸ்ட்லி உங்களுக்கு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வீடியோ பார்த்து தான் நான் வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாமே சரி, இதை நான் ஆன்லைனில் பார்த்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். எல்லாமே A to Z நான் கற்றுக்கிட்டது எல்லாமே நான் வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சோஷியல் மீடியா பேஜ்லேருந்து பார்த்து பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஓகேங்களா? ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, அதில் அப்படியே பார்த்தாலுமே நானுமே கொஞ்சம் கொஞ்சம் மேக்ஸோடு கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நான் வந்து ஒர்க் பண்ணுவேன். அப்படியே அதில் என்ன பண்ணுறாங்களோ அப்படியே பண்ணுறது அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் நீங்கள் வந்து உங்களோட நாலேஜையும் அதில் வந்து புகுத்தி அதை வந்து கரெக்டாக நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்க முடியும். ஒரு லாங் வீடியோ பார்ப்பீங்க, அதில் ஒரு விஷயமே இருக்காது. ஒரு ஷார்ட்ஸ் பார்ப்பீங்க, அதில் பெரிய விஷயத்த சின்னதாக சொல்லியிருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன ஏன்னா இப்போ வந்து யூடியூப் வீடியோனா யூடியூப் வீடியோலேயே ஒரு வீடியோலேயே பார்த்தாலே எல்லாமே தெளிவாக சொல்லி கொடுத்துருவாங்க அப்படின்லாம் இருக்காது. நீங்கள் பாருங்கள், எல்லா சேனல்லையும் பாருங்கள், எல்லாரோடதையும் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு டிப்ஸ் வந்து ஒவ்வொரு வீடியோவில் ஏதாவது ஒரு வீடியோவில் திடீர்னு இருக்கும். ஸோ அதை வந்து அப்படியே நம்ம கப்புன்னு பிடிச்சிக்கணும். அதே மாதிரி நீங்கள் புதுசு புதுசாக ஒரு விஷயம் நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா அதை வந்து அப்பப்போ எந்த விஷயம்லாம் உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி ஏதாச்சும் வீடியோஸ் வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாட்ச் லேட்டரில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எப்பயாச்சும் உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப படுத்து கிடக்கும் போது சும்மா உட்காந்துருக்கும் போதெல்லாம் அந்த வீடியோஸ் எடுத்து எடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஐடியா வந்துடும். ஸோ அந்த மாதிரிலாம் தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி நான் இப்போ இந்த அளவுக்கு நான் இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ நானுமே கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. கிளாஸ்.
கிளாஸ் எடுக்கிறதுமே ஒரு 3 பேர் வச்சு ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணேன். அது அவங்களால முடியுமா? ஒருத்தவங்க வந்து நானாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. ஒரு சிஸ்டர் சென்னையிலேருந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க, நீங்கள் வீடியோவில் போடுறது எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி நான் சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் புரியுதா இல்லையான்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு 1 மந்த்து டேரெக்டாக நான் கிளாஸ் எடுத்தேன். அவங்களுக்கு புரிஞ்சிச்சு, நல்லாவே இப்போது வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து ஆன்லைனில் கற்றுக்கிட்டாங்க. அவங்கள்ட்ட நான் ரிவ்யூ கேட்டேன். நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் உண்மையாக சொல்லுங்கள். உண்மையாக நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா சரி நான் வந்து அடுத்து இந்த கிளாஸில் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறேன். அப்படி இல்லை புரியலைன்னா சொல்லிவிடுங்க, நான் இதோட இழுத்து மூடிட்டு வேலையை முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை எனக்கு நல்லாவே புரியுது நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து அவங்க சொன்னது ஓகே, ஒரு ஆளுக்கு புரிஞ்சுட்டா எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு கிடையாதுல்ல, சரின்ட்டு விட்டுட்டேன். திரும்ப அடுத்தது நேரில் ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வெளியெல்லாம் கிளாஸ் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம், ஆர்ம்ஹோல் கரெக்டாக வராது, இதை பஃப்னு இருக்கிறது, தூக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ப்ளவுஸில் ப்ராப்ளம் வர்றது, அந்த மாதிரியே அவங்க வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருப்பாங்க போல். ஸோ அவங்க வந்து நம்மள்ட்ட கிளாஸ் வரும்போது டேரெக்டாக வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்டையும் நான் டேரெக்டாக எடுத்துகிட்டு அவங்கள்ட்டையும் நான் கேட்கும்போது இப்போ வந்து அவங்களாம் ரொம்ப பிஸி, வரவே மாட்றாங்க இப்போ வீட்டு பக்கமே. அந்த அளவுக்கு அவங்களுக்கு கிளாத் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டு. அவங்கள்ட்டையும் கேட்டேன், ரிவ்யூ மாதிரி கேட்டிருந்தேன். ஓகே எனக்கு வந்து நல்லாவே புரியுது Suganthi, நீ ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அப்போ நம்ம சொல்லிக் கொடுக்கறது புரியுது அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஃபோட்டோ பார்த்தேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ப்ளவுஸ் போட்டு நீங்கள் ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ பார்த்து அதில் நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நான் கரெக்டாக சொல்லிடுவேன். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நம்ம வந்து கிளாஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான் இது. இப்போ வரைக்குமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூப்பராக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய வாய்ஸ் ரிவ்யூஸுமே கொடுத்துருக்காங்க. நான் வந்து இப்போ கூட லாஸ்ட்டாக லைவ்ல வந்து ப்ளவுஸ் கிளாஸ் எடுத்தேன் பார்த்தீங்களா, லைவ் கிளாஸு. ஸோ அதுலேயுமே நான் ஒரு 10 பேர்கிட்ட ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுமே எல்லாமே வாய்ஸ் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. நான் அவங்களோட ஒர்க்கோடு சேர்த்து அவங்க கொடுத்த ரிவ்யூஸ் எல்லாமே வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? அதில் கூட நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்க எவ்வளோ ஹாப்பியாக அவங்க வந்து அவங்களோட ரிவ்யூலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வீடியோ காலில் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்டு. ஸோ வீடியோ காலில் மெஷர்மெண்ட் எடுக்கிறது பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னாடி இந்த சைஸ்னால் இந்த எப்படி சொல்கிறது, அப்பர் செஸ்ட் இவ்வளோ இருந்தால் ஷோல்டர் இவ்வளோ தான் இருக்கணும், ஷோல்டர் இவ்வளோ இருந்தால் ஆர்ம்ஹோல் இப்படி தான் இருக்கணும், ஹிப் ரவுண்டு இதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பாடி டைப்பை பொறுத்து கொஞ்சம் நாலேஜ் இருந்தால் மட்டும் நீங்கள் வீடியோ காலில் அளவு எடுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அது கரெக்டாக வரும். ஒருவேளை இப்போது நம்ம அவங்க வந்து தப்பாக டேப்பை வந்து வைக்கிறாங்கன்னா கூட நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி வைக்கிறீங்க, கொஞ்சம் கரெக்டாக வைங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி நம்ம வந்து பண்ணலாம். நீங்கள் புதுசாக வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா வீடியோ காலில் மெஷர்மெண்ட் எடுத்து பண்ண வேண்டாம், டேரெக்டாக எடுத்து பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நாலேஜ் வந்த பிறகு நீங்கள் வந்து வீடியோ காலில் மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா வரும். ஆனால் உங்களுக்கு என்ன தெரியணும், இந்த இப்போ வந்து அப்பர் செஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 40 இருக்குன்னா அந்த 40க்கு இவ்வளோ தான் ஷோல்டர் இருக்கணும், இவ்வளோ தான் அபெக்ஸ் பாயிண்ட் இருக்கணும், இவ்வளோ தான் லென்த் இருக்கணும், இந்த அளவுக்கு வச்சா தான் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோராயமான மதிப்பு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் வீடியோ காலில் மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணும்போது ஒருவேளை கஸ்டமர் தப்பாக சொன்னால் கூட இது இல்லை, இது இந்த அளவுக்கு வராது, இன்னும் கொஞ்சம் கம்மியாக வரும், இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் வந்த பிறகு நீங்கள் வீடியோ காலில் மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்காக யாருக்குமே ஒன்றுமே தெரியாது அப்படின்லாம் நான் சொல்லலை. கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறேன், சரிங்களா? எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். கிட்டத்தட்ட ரெண்டாவது ப்ளவுஸ் நானும் முடிச்சிட்டேன், முடிக்க போகிறேன், ஓகேங்களா? முடிக்க போகிறேன். அந்த டைமில் பாப்பா வந்து டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துச்சு. சரி டீயும் அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு நேற்று கடைக்கு போனப்போ வாங்கிட்டு வந்தேன். எனக்கு இந்த சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும், சால்ட்டு போட்டது. ஸோ அதையும் இதையும் வந்து சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் அந்த ப்ளவுஸில் மிச்சம் இருக்கிறத முடிச்சிட்டேன். ஃபுல்லாகவே இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து முடிக்கிறதுக்காட்டியுமே எனக்கு வந்து 1 மணி ஆகிட்டு, 1 மணிக்கு அப்புறம் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே படுத்து தூங்கிட்டேன் ஆமாண்டா போடான்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு 5 மணிக்கு தான், சாயங்காலம் 5 மணிக்கு தான் எந்திரிச்சு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற 3 ப்ளவுஸ் எல்லாத்தையுமே, மொத்தம் 5 ப்ளவுஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கஸ்டமருக்கு வந்து நைட்டு ஒரு 8:30 மணி இருக்கும் கொண்டு போய் நான் வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு வழியாக இந்த ஆர்டர் முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.